மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் ஏன் நம் மீது தொடர்ச்சியாக திணிக்கப்படுகிறது என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. ஒரே ஒரு காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய விதை சந்தையினுடைய மதிப்பு தான். சராசரியாக இணையதளங்களில் தேடி பார்க்கும்போது ஆண்டுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நம் விதை சந்தை மட்டும் இந்தியாவில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அது வருகிற ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் இரண்டு மடங்காக பெருகிவிடும் என்கக்கூடிய ஆய்வு முடிவுகளும் தெரிவிக்கிறது. அப்ப இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல ஒரு அறுபதாயிரம் கோடியாக மாற இருக்கிற விதை சந்தையை கைப்பற்றுவதற்காகத்தான் நாங்க மரபணு மாத்திட்டோம்னு சொல்லி மான்சாண்டோ கம்பெனி கொண்டு வந்து பருத்தி விதையை விற்றதும், அதற்கு முன்னாடி மிக எளிமையாக நம்ம நாட்டில் இருந்த சிறு குறு விதை தயாரிப்பு நிறுவனங்கள் நூறுக்கும் இருநூறுக்கும் கிலோ பருத்தி விதையை விற்பனை செய்து கொண்டிருந்த போது மரபணு மாற்றப்பட்ட பருத்தின்னு சொல்லி பருத்தி விதைன்னு சொல்லி கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வித்தாங்க. நூறுக்கும் இருநூறுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக இன்னைக்கு சராசரியாக நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம நெல் விதை ஒரு கிலோவுக்கு நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். நாற்பத்தஞ்சு ஐம்பது இந்த சராசரியான விலையை நம்மளுக்கு அவ்வளவுதான். இதுல ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட ஒரு சின்ன விவசாயிகளால் நடத்தப்படுகிற நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதுபோக நிறைய கூட்டு முயற்சியில எஃபிஓஸ்ல நிறைய பேர் செய்துட்டு இருக்காங்க. இதே இந்த மரபணு திருத்தப்பட்ட ரகம் அப்படி வருது அப்படின்னா இதை நாம் உற்பத்தி செய்வதற்கு சிறு குறு நிறுவனங்களால், விவசாயிகளால், கூட்டமைப்புகளால் சாத்தியம் இல்லாமல் போய்விடும். ஒவ்வொரு முறையும் இதற்கான தொழில்நுட்ப செலவு கூடுதலா இருக்கிறதால குறைஞ்சபட்சம் ஒரு கிலோ நெல் விதையை ஐநூறு ரூபாய் இல்லாம அவங்க நம்மளுக்கு விற்காம இருக்க போறதில்லை. அப்ப ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறதுக்கும் ஐநூறு ரூபாய்க்குமான வேறுபாடு எவ்வளவுன்னு பாருங்க. அப்ப ஒரு கிலோ நெல் விதைக்கு குறைஞ்சபட்சம் நானூறு நானூத்தி ஐம்பது ரூபாய் நாம் அதிகமாக கொடுப்பதற்காகத்தான் இந்த வேலையை அவர்கள் தொழில்நுட்ப மாற்றங்கள் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். நெல் உற்பத்தியில் என்ன நம்ம நாடு பற்றாக்குறையில் இருக்கிறதா? ஐம்பது ரூபாய் மூட்டைக்கு லஞ்சம் கொடுக்க முடியாம அலறக்கூடிய விவசாயியுடைய வாழ்வாதாரம் நம்ம வாழ்வாதாரம். நாற்பது ரூபாய் கொடுக்க முடியாம தினசரி சண்டை போடுறோம். எத்தனையோ சங்கங்கள் அமைப்புகள் இருந்த போதும் ஒவ்வொரு ஊர்லயும் நின்று இந்த ஐம்பது ரூபா நாற்பது ரூபா லஞ்சத்தை ஒழிக்க முடியாம திணறோம்.
ஊர்லயே அரசியல்வாதிகள் ரெண்டு பிரிவா மூணு பிரிவா பிரிச்சு வச்சுக்கிட்டு கடுமையா விவசாயிகளை சோதிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளுடைய இன்னைக்கு கள நிலவரம் இப்படி இருக்கும்போது ஒரு கிலோ விதையை ஐநூறு ரூபாய்க்கு விற்பதற்கு இவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த விவசாய வாழ்வாதாரம் எங்கு போய் சேரும் என்பதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். இது ஏதோ இயற்கை விவசாயம் பண்றவனோட பிரச்சனை, நமக்கு என்ன, அதான் அரசாங்கம் மானிய விலையில உரம் கொடுக்குது, நாம வாங்கி போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனை இருக்கக்கூடிய விவசாயிகளுக்குத்தான் இது முக்கியமான பிரச்சனை. ஏனென்றால் இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானோர் எல்லாருமே இயற்கை வேளாண்மையில இருக்கிறோம். நமக்கான விதை பயிரும் நாமளே வச்சிருக்கிறோம். நமக்கான விதைகள் நம்மிடமே தரமாக இருக்கிறது. ஆனால் நாம் யாருக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம்? ஒட்டுமொத்த இந்திய வேளாண்மைக்காக, விவசாயிகளுக்காகத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிறுவனங்கள் இன்னும் பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பதற்காகத்தான் இந்த மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட ரகங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் எதை கணக்கு போடுது அப்படின்னா, ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த விதை நெல் விற்பனை மட்டுமே இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறதாக அவங்க கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் சந்தையை அப்படியே தனியாருக்கு கைமாற்றி விட வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு தொழில்நுட்பம் என்று சொல்லி அதை மரபணு திருத்தப்பட்ட என்ற தொழில்நுட்பம் சொல்லித்தான் இந்த பணியை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இது விவசாயிகளை சுரண்டக்கூடிய திட்டத்தினுடைய ஒரு வடிவம். விதைகளை கார்பரேட் நிறுவனங்களுக்கு முழுக்க முழுக்க கைமாற்றுவதற்கான ஒரு வடிவம், ஒரு அணுகுமுறை. எனவே இந்த அணுகுமுறையை நாம் எதிர்க்க வேண்டும் என்றுதான் கடந்த நாற்பது நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்ற போது நம்ம நண்பர் சுரேஷ் எல்லாரும் ஒரு ஆலோசித்து டெல்லியிலேயே ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் வச்சிருந்தோம். வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அமைச்சகத்துக்கு கோரிக்கை மனுவும் அளித்து விட்டு வந்தோம். அங்க அவங்க சொன்னது என்னன்னா, அந்த ஜந்தர் மந்தர்ல போராட்ட களம் தினசரி நாலு போராட்டம் அஞ்சு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த போராட்ட களத்துல டெல்லியை சுத்தி அவ்வளவு பெரிய விவசாய இயக்கங்கள் அரசுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு எண்ணிக்கையில பெருமனையில உழவர்களை வச்சிருந்தாலும் இந்த பிரச்சனைக்காக தமிழ்நாட்டிலிருந்து வந்து நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே காவல்துறையிலே வரவேற்பு தெரிவிச்சாங்க. தமிழ்நாட்டிலிருந்து வந்து உழவர் பெருமக்கள் இந்த இயற்கை வேளாண்மைக்கு மரபணு திருத்தப்பட்ட நிலையில முதல்ல நீங்க தான் ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னு தகவலை நம்மகிட்ட சொன்னாங்க. அப்ப நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல சென்னையில தலைநகரத்துல ஒரு அடையாள உண்ணாவிரத்தையும் கவன ஈர்ப்பையும் செய்திருக்கிறோம். ஐயா வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இதை பரவலாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சிறப்பான ஆலோசனையை நமக்கு வழங்கி இருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக அதையும் ஆலோசனை செய்து தமிழ்நாடு முழுவதும் இந்த கவன ஈர்ப்பை நாம் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும்.
இதுல மிகப்பெரிய அளவில் பங்கெடுக்க வேண்டியவர்கள் யாருன்னா பொதுமக்கள். அவர்கள் நாம் பங்கெடுக்க வேண்டும். நுகர்வோர் அமைப்புகள் ஐயா ஆலோசனைகள் சொல்லியிருக்காங்க. ஆக எல்லாரையும் பங்கெடுக்க வைக்க வேண்டும். ஏன்னா இது நூத்தி நாற்பது கோடி இந்த மக்கள் மீது, இந்த வயிற்றின் மீது நடத்தக்கூடிய ஒரு பொருளாதார போர். தொடர்ச்சியாக இன்னைக்கு மண்ணு வளம் இல்ல, சுற்றுச்சூழல் கெட்டு போச்சு, எவ்வளவோ பிரச்சனைகள் கிடையில அதை சீரமைக்கிறதுக்கு சமப்படுத்தப்பட்ட வேளாண்மை, இப்படி சஸ்டைனபிள் agriculture நம்ம பல விஷயங்களை பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இதை விட நீங்க இன்னொன்னு யோசிக்கணும். மரபணு திருத்தப்பட்ட ரகத்தை மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. நம்ம கோரிக்கைகள் திரும்ப பெற மாட்டேங்கிறாங்க. அவியிலேயே கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டுல இயற்கை வேளாண்மைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு குழு இயற்கை வேளாண் மாநாடு போடுறாங்களா கோயம்புத்தூர்ல பிரதமர் தலைமையில. யோசிச்சு பாருங்க நிலைமை எப்படி இருக்கு. இதுக்கு ஒரு நாலு பேர் டெல்லிக்கு காவடி எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அழகுதான். மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா ஒரு வருஷத்துக்கு ரெண்டே கால் லட்சம் கோடி எட்டு நிறுவனங்களுக்கு உரமானியம் அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் நாங்க இயற்கை வேளாண் மாநாடு போடுறோம், அதுக்கு நீங்க தலைமை ஏற்கவான்னு கூப்பிட்டு வர்றோம். அங்கேயும் நாலு இயற்கை விவசாயி இருக்கிறான். யோசிச்சு பாருங்க நம்ம ஆளுங்க. ஆக எதை செய்கிறோம், எதுக்காக செய்யறோம் என்கிற வேலையே இல்லாமல் இது போன்ற தொடர்ச்சியாக இயற்கைக்கும் வேளாண்மைக்கும் ஊறு செய்யக்கூடிய அரசா இருந்தாலும் பிரதமரா இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் அவர்களை அழைக்கிறவர்களை நம்ம செய்யக்கூடாது. அந்த வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு புறம் வந்து இதை செய்தவர்களுக்கு பாராட்டுவால் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் தமிழ்நாட்டிலிருந்து நடக்க இருக்கிறது என்பதையும் உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். அதுவும் கோவில் நடத்துறாங்க கொடிசியாவுல. ஆக இவ்வளவு ஒரு மோசமான முன்னேற்பாடுகளை ஒரு நான்கைந்து பேர் செய்து கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை விவசாயம் எல்லாம் இதை வரவேற்கிறாங்கன்னு போய் கடிதம் கொடுத்துட்டு வர்றாங்க. முதல்வர் அலுவலகத்துல, வேளாண் துறை அமைச்சர் அலுவலகத்துல நாங்க கடிதம் கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடியே கடிதம் அங்க இருக்குது. அந்த கடிதத்தை காமிக்கும் போது என்ன சொல்றாங்க, Tamil there your peoples of state some representatives they are welcoming this issue but you opposing why அப்படிங்கிற நம்மள யோசிச்சு பாருங்க. ஆக இயற்கை வேளாண்மை என்ற பெயரில நம்மாழ்வார் படத்தை போட்டுட்டு இனிமே வந்து இந்த நிறுவனங்கள், இது தயாரிச்சு விற்கிற நிறுவனங்கள் நம்மாழ்வார் படத்தை போட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவ்வளவு ஒரு மோசம். அவங்க நம்மாழ்வார் படத்தை போட்டு தான் மரபணு திருத்தப்பட்ட மத்திய அரசாங்கத்துக்கு பிரதமருக்கு வேளாண்மை துறை அமைச்சருக்கு விழா நடத்த போறாங்க. ஆக நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இவ்வளவு மோசமாக இந்த உலகம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைப்பின் மூலம்தான் நமது கோரிக்கைகளை சாத்தியமாக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.